stalin நடத்தும் ஆம்புலன்ஸ் அரசியல். அதாவது ஒவ்வொன்றும் புது புது அரசியலாக நடத்துவார். இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு முட்டாளை வச்சுக்கிட்டு அவன் தான் அந்த ஓடிபி எல்லாம் சொல்லிக் கொடுக்குறது. ஓடிபிக்காலும் சொல்லிக் கொடுத்ததுனா இவங்களுக்கு மூளை கிடையாது. அந்த 300-400 கோடி அந்த இவரை வச்சுக்கிட்டு சபரீசனை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டத்தை, ஒரு முட்டாள்கள் கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணுற மாதிரி அவன் தான் சொல்லி கொடுத்தான் அந்த ஓடிபின்னு. அது மாதிரி இப்போ அந்த முட்டாள் இவன் என்ன சொல்லியிருக்கான், பயங்கர கூட்டம் வருதான் இந்த எடப்பாடி போகிற இடம்லாம். பொதுவாக அரசியல்வாதிகள் வந்து பணத்தை கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. stalin கேட்டிருக்கார் உளவுத்துறையிட்ட, ஏப்பா அந்த எடப்பாடிக்கு இவ்வளோ கூட்டம் வருதா, இது தானாக வருதா இல்லை நம்ம 500 ரூபா 1000 ரூபா கொடுத்தா கூட கூட்டம் வரமாட்டேங்குதுப்பா, இது என்ன இவ்வளோ கூட்டம் வருதா, ரூபா கொடுத்து வருதா தானாக வருதான்னா உளவுத்துறை ரிப்போர்ட் எடுத்துகிட்டு சொல்லியிருக்காங்களா, சார் பாதி தானாக வருது, பாதி வந்து உங்களை பிடிக்காதவன்லாம் அங்கே போய் நிற்கிறான், உங்களை நிறைய பேருக்கு பிடிக்கல, பிடிக்காத கூட்டம் தான் அங்கே அதிகம், எடப்பாடியை பிடிச்ச கூட்டம் கொஞ்சம் கம்மி, உங்களை பிடிக்காத கூட்டமெல்லாம் போயிடுறான், அதனால தான் இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னு ஒன்று ஸ்டாலினுக்கு தூக்கமே வரல. என்னடா பண்ணலான்னு மருமகனை கூப்பிட்டு, ஏப்பா அந்த 400 கோடி பிடிச்சி வச்சுருக்கேன், அவன்கிட்ட ஏதாச்சும் ஐடியா கேளுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவன் சொல்லியிருக்கான், நிறைய கூட்டமாக கூட்டத்தை கலைக்கணும் அவ்வளோதானே, ஆம்புலன்ஸ் politics, ஆம்புலன்ஸ் அரசியல் நடத்துங்கன்ட்டான். ஆம்புலன்ஸ் அரசியல்னா என்ன அப்படின்னு stalin கேட்டிருக்காரு. அதாவது சார் கூட்டம் அதிகம் வந்தால் அது உள்ள ஆம்புலன்ஸை உள்ளே விட்டுருங்க, ஆம்புலன்ஸ் உள்ளே வந்தால் வழி விட்டாகணும், வழி விடலைன்னா அது பிரச்சனை வந்துடும், அப்போ அந்த கூட்டம் கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் stalin மாசு அவர் மா சுப்பிரமணி, அவர் தானே இந்த இதுக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் இதுக்கெல்லாம் அவர் தான் மந்திரி. அவரை கூப்பிட்டு, அப்பா ஒழுங்காக செய்ய, ஆம்புலன்ஸை உள்ளே விடு எடப்பாடி மீட்டிங்கில் அப்படின்னு ஒன்று அவர் ஆம்புலன்ஸை உள்ளே விட்டார்.
ஏய் நிறுத்துறியா? நினைச்சிட்டு அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் இயக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பரை குறிச்சுக்கிறீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆம்புலன்ஸு நிறைய கூட்டம் நிற்கிது, கூட்டம் கூடி இருக்கு, நடுவில் உள்ளே போகிறான். எங்கெங்கே எடப்பாடி பழனிசாமி கூட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் ஆம்புலன்ஸ் போகுது. இவங்களுக்கு சந்தேகம், ஏதோ ஒரு இடத்துல வந்தால் பரவாயில்ல, ரெண்டு இடத்துல பரவாயில்ல, நம்ம கூட்டம் நடத்துகிற இடம் பூரா ஆம்புலன்ஸ் வர்றானே அப்படின்னு ஒன்று தான் சந்தேகம் வந்து எடப்பாடி உடனடியாக ஆம்புலன்ஸ்க்கு போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுங்கிறார். போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்களை தான் பிடிப்பாங்க, ஏன்னா சட்டம் அப்படி தான் சொல்லுது. அதனால் எடப்பாடி சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அதாவது மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டுன்னு ஒன்று இருக்குது இந்தியாவில்.
மோட்டார் வாகன சட்டம் அது என்ன சொல்லுதுன்னா, ஆம்புலன்ஸை நீங்கள் தடுத்தீங்கன்னா, ஆம்புலன்ஸை போக விடாமல் மறைச்சிங்கன்னா 6 மாதம் ஜெயிலு, 10,000 ரூபா அபராதம்னு இருக்குது. ஆக நீங்கள் போய் ஆம்புலன்ஸ் வந்துட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அங்கே ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட கம்ப்ளைண்ட்டை வாங்கி உங்களை உள்ள தள்ளிடுவான் 6 மாதம். அதனால் சட்டம் கடுமையாக இருக்குது. அதனால் நீங்கள் உடனே கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது. ஆம்புலன்ஸ் வந்ததுன்னா ஆம்புலன்ஸை நிறுத்தி கதவை திறந்து பாருங்கள், உள்ளுக்குள்ளே எவனுமே இருக்க மாட்டான். அதை வீடியோ எடுத்து அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இல்லைன்னா சும்மா திமுக காரனா உள்ளே சும்மா படுக்க கூட வச்சுருப்பான் போர்வையை போத்திக்கிட்டு. அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க. வெறுமனே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட்டை வாங்கி உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்போவே அந்த டிரைவரை தூண்டி விட்டாங்க. டிரைவர் என்ன சொல்கிறாரு தெரியுமா? என்னப்பா இது பாருங்கள், ஆம்புலன்ஸில் வந்தேன், என்னை வழிமறைச்சி என்னை அடிக்க வர்றாங்க, ஆம்புலன்ஸை விட மாட்டேங்கிறாங்க. இப்படியெல்லாம் நடத்துனீங்கன்னா எங்கள் ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு தமிழ்நாடு பூரா ஒரு சங்கம் இருக்குது, நாங்கள் உங்களை அதிமுகவுக்கு எதிராக போராடுவோம், அதிமுகவுக்கு எதிராக புகார் கொடுப்போங்கிறான். ஏன்னா இந்த 400 கோடி கொடுத்தாரு stalin, அவன் சொல்லி கொடுத்துட்டான். மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் படி, மோட்டார் வாகன சட்டம் படி ஆம்புலன்ஸை வந்து தடுத்தா 6 மாதம் ஜெயிலு, நீ எஃப்ஐஆர் போடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டான். அதனால் stalin அவங்கள விட்டு, இந்த ஸ்டாலினுக்கெல்லாம் இந்த அளவுக்கு அறிவெல்லாம் கிடையாது, அந்த 400 கோடிக்காரன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால் stalin தூண்டி விட்டு இவங்க ஆம்புலன்ஸ் அரசியல் politics ஐ நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. அது என்ன ஆம்புலன்ஸ் அரசியல்னா, இது கருணாநிதி பீரியட்லேருந்து வந்தது. இது கருணாநிதி இப்படி தான் பண்ணுவார், புதுசு புதுசாக பண்ணுவார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் 1996 ஆட்சி விட்டு இறங்கிட்டார். உடனே அவர் கருணாநிதி வழக்கு போட்டு அவரை கைது பண்ணி என்னாங்க. அந்த டைமில், அந்த கைது பண்ண டைமில் கோர்ட்டுக்கு போகணும்ல, அப்போ ஹைகோர்ட்டுக்கு ஜெயலலிதா வருவாங்க. செஷன் கோர்ட்டு அங்கே இருக்கும், சிறப்பு நீதிமன்றம் வருவாங்க. வந்து ஜெயலலிதா அவர்களால் படிக்கட்டுலாம் ஏற முடியாது. அப்போ வந்து அப்படி நிற்பாங்க பாருங்கள், லிஃப்ட்டுக்கு கரண்ட்டு கட்டாயிரும். யாராலையும் யோசிக்க கூட முடியாது. கருணாநிதி மாடல், திராவிட மாடலை விட கருணாநிதி மாடல் நின்றுரும். ஜெயலலிதா கொஞ்ச நேரம் நின்று நின்று பார்ப்பாங்க. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, கோர்ட்டுக்கு நேரமாச்சு, படிக்கட்டில் ஏறணும், உடம்பு பெருசு, அவங்களுக்கு குண்டாக இருப்பாங்க, ஏற முடியாது. 2 பேரை பக்கத்தில் வச்சு அவங்க தோலை பிடிச்சிட்டு ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறுவாங்க. ஏறி கோர்ட்டு உள்ளே போனோன்னா கரண்ட் வந்துடும். இது யார் இது பண்ண வேலை அப்படின்னு எல்லாம் அது கருணாநிதி. ஆற்காடு வீராசாமி மின்சார அமைச்சரை வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற உளவுத்துறையால் ஜெயலலிதா போகும்போது கூடவே போங்க, ஜெயலலிதா படிக்கட்டு ஏறி லெஃப்ட்டுக்கிட்ட நிற்கும் போது எனக்கு ஃபோன் பண்ணுங்க, வீராசாமி கட் பண்ணு அப்படின்னு. இது பூரா திட்டமிட்டு நடக்கிற சதி செயல். ஆனால் ஒருத்தனுக்கும் தெரியாது திராவிட மாடல், கருணாநிதி மாடல். அப்போ தான் ஜெயலலிதா அவர் இப்படியுமா பண்ணுவாங்கன்னு நினச்சாங்க. அப்புறமா அவங்களுக்கு தான் புரிஞ்சுது, நம்ம படிக்கட்டு ஏறணுங்கிறதுக்காகவே அந்த மாதிரி பண்ணுறாங்க. இதே ஆம்புலன்ஸ் கதை மாதிரி. அதே மாதிரி ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனாங்க. ஜெயிலுக்கு போனால் ரூமுக்குள்ளே பெருசாலி வந்துருச்சு. ஒன்றும் புரியல அவங்களுக்கு. அந்த இவனை கூப்பிட்டு கேட்டாங்க, எங்க பெருச்சாலி வந்துருச்சு? அதாம்மா நாங்களும் யோசிக்கிறோம், பெருச்சாலி இங்கே வந்ததே இல்லை, புதுசாக வருதுன்னு. கருணாநிதி இவ்வளோலாம் மோசமாக பண்ணுவாரா அப்படின்னு அவர் நினச்சார். அப்புறம் நைட்டு கொஞ்சம் மழை பெஞ்சது. இவங்க இருந்த ஜெயில் ரூமுக்குள்ளே ஜன்னல் வெளியே தண்ணி அடித்து உங்கள் உடம்பு பூரா நனைஞ்சு போச்சு. அங்கே அவங்க கூப்பிட்டு கேட்டாங்க, என்னப்பா அது தண்ணியெல்லாம் உள்ளே வந்துச்சு? இல்லைம்மா, கம்பி இப்போ இதுதான் போட்டிருந்தோம் பின்னல் ஜன்னலுக்கு, யாரோ அதை பிச்சு விட்டுருக்காங்கம்மா அப்படின்னாங்க. அப்போ பெருச்சாலி வந்தது, அந்த கம்பி பிஞ்சது, இதெல்லாம் இது என்னடா இது? அதுதான் கருணாநிதி மாடல். இப்போ இந்த ஆம்புலன்ஸ் மாடல் மாதிரி அப்போ கருணாநிதி வேறு மாடல் பண்ணுவார். இது மாதிரி பண்ணுவாங்க அவங்க. எம்ஜிஆர் இப்படி தான். அவர் படம் ரிலீஸ் ஆகும், பார்த்தீங்கன்னா சைக்கிள் செயினோட ஒரு 40-50 பேர் உள்ளே வந்து அடிப்பான், அடிச்சுட்டு ஓடிடுவான். இது தானாக நடந்ததா இல்லை இதானு எம்ஜிஆர் புரிஞ்சுக்குவார், ஏன்னா கூட இருந்தவரில். இது கருணாநிதி அரசியல், செயினோட வந்து அடிக்கிறான்னா அவன் தான் அப்படின்னு புரிஞ்சுக்குவார். எம்ஜிஆர் படம் ரிலீஸ்னால் எல்லா தியேட்டருக்கும் ஃபோன் போகும். படத்தை ரிலீஸ் பண்ணால் குண்டு வைப்பாம்மா, இல்லை உள்ளுக்குள்ளே ஆள் பூந்து அடிப்பான். தியேட்டருக்காரன் எம்ஜிஆருக்கு ஃபோன் பண்ணி, சார் ஆளை வச்சு அடிக்கிறான் சார், இதெல்லாம் பண்ணுறான் சார், சைக்கிள் செயினை உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணவே பயமாக இருக்குது அப்படிமா. கருணாநிதி மாடல் அப்படி தான் அடிப்பார். உலகம் சுற்றுவாலிபன் வெளியில் வந்தது, நெகட்டிவே தீ வச்சு கொடுத்து சொல்லிட்டாரு. எம்ஜிஆருக்கு கருணாநிதி தான் பண்ணியிருப்பாருன்னா அவர் தான் பண்ணியிருக்காரு. படத்தை நெகட்டிவையே தீ வச்சு கொடுக்கும். அரசியல் இந்த மாதிரி காட்டு மிராண்டித்தனம் நிறையா பண்ணுவாங்க. அது இவர் என்ன சொல்கிறாரு, மா சுப்பிரமணி இந்த மாதிரி காட்டு மிராண்டித்தனம்லாம் பண்ணாதீங்க. அவர் காட்டு மிராண்டித்தனம் பண்ணி அந்த சாரில் பாவம், அந்த சாரில் மாட்டினவன் இவர் பேரை தான் சொல்கிறான். இவர் காட்டு மிராண்டித்தனம் அங்கே பண்ணிவிட்டு இங்கே வந்துக்கிட்டு ஆம்புலன்ஸை நிறுத்துறத காட்டு மிராண்டித்தனம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆக ஆம்புலன்ஸில் இவ்வளவு கதை, இவ்வளவு விஷயத்தை பண்ணிவிட்டு ஒன்றுமே தெரியாமல் இருக்கார் stalin. அப்பா சொல்லி கொடுத்த வித்தைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறாரு. அதில் இந்த ஆம்புலன்ஸ் அரசியலும் அந்த ஒரு வித்தையில் ஒரு வித்தை அப்படிங்கிறத எடப்பாடி புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு புரிகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். உங்கள் அரசியல், கருணாநிதி அரசியல், திராவிட அரசியல் இப்படி தான் இருக்கும். கெடுதலை பூரா வெளியில் தெரியாமல் செய்வான். அதாவது நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதமா, ஆனால் கெடுதல் நடந்துக்கிட்டு இருக்கும்.
இதெல்லாம் சாதாரண விஷயம் அரசியல் இல்லை, திராவிட மாடல் அரசியல். அதை புரிஞ்சுக்கங்க. நீங்களே போய் மாட்டாதீங்க, நீங்களே போய் ஆம்புலன்ஸ் டிரைவர் மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுக்காதீங்க. அவன்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி உங்கள் மேலே வழக்கு போடுவார் stalin அப்படிங்கிறத stalin ஆம்புலன்ஸ் அரசியலை பற்றி நம்ம வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் இது. நீங்கள்லாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். தமிழ்நாடு அரசியல் எவ்வளவு கேவலமாக இருக்குது, தமிழ்நாடு அரசியல் எந்த அளவுக்கு மோசமான ஆளுங்க. இவங்க பூரா இந்தியாவுக்கே சொல்லிக் கொடுக்குறான் அவன். இந்த கள்ள ஓட்டு பூரா இன்றைக்கி பீகார் நடக்குது, சொல்லிக் கொடுத்தவன் இவன். நம்ம தமிழ்நாட்டில் தான் ஆரம்பித்தான். என்னென்ன கெட்ட விஷயங்கள் இருக்கோ அதை பூரா நம்ம தமிழ்நாட்டு அரசியல்வாதி சொல்லிக் கொடுத்துறான். எந்த நல்ல விஷயமும் இவன்கிட்ட இருந்து போகாது. அநியாயம், அக்கிரமம், அயோக்கியத்தனம் எல்லா வேலையும் இங்கே இருக்கிற அரசியல்வாதி பண்ணுவாங்க. அதுலேயும் திராவிடம் எல்லாத்தையும் மிஞ்சி விடும். கருணாநிதி தான் அதன் தலைவர். அதனால் ஆம்புலன்ஸ் அரசியல் கருணாநிதி சொல்லி கொடுத்த திராவிட அரசியலின் ஒரு தொடர்கதை அப்படிங்கிறத எடப்பாடி புரிஞ்சுக்கணும்.